மாமன்னர் ராஜராஜன் காலத்தில் கடல் வழியாக சீன தேசம் வரை வாணிபம் செஞ்சாங்க. சோழ நாட்டிற்கும் சீனாவிற்கும் இடையில் உள்ளதுதான் ஸ்ரீ விஜயம் நாடு. இது தற்போதைய இந்தோனேஷிய நாட்டில் உள்ள சுமத்ரா தீவுகள் தாங்க. ஸ்ரீ விஜயம் அரசு சீனாவுடன் வணிகம் செய்ய இடையூறாக இருப்பதால் சீனாவிற்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்ப முடிவெடுத்தார் ராஜராஜன். இக்குழுவில் அமைச்சர்கள், வணிகர்கள், போர் தளபதிகள்னு ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பெரிய மரக்கலங்களில் சுமார் ஐநூறு பேர் நாகப்பட்டினத்திலிருந்து ஆயிரத்தி பதிமூணாம் ஆண்டு புறப்பட்டார்கள். போகும்போது இலங்கை, பர்மா, மலேசியா, ஸ்ரீவிஜயம் நாடுகளுக்கு சென்று அங்கு வணிகத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆயிரத்தி ஐநூறு நாட்களில் சீன துறைமுகம் குவாங்சூவை அடைஞ்சாங்க. சீன மன்னனை சந்தித்து முத்துக்கள், யானை தந்தம், சந்தனம் போன்ற பரிசு பொருட்களுடன் சோழ மன்னனின் தூது கடிதத்தையும் கொடுத்தனர். சீன மன்னன் விருந்தினர்களை பாராட்டி அங்கேயே தங்கியிருக்க வேண்டினார். மூன்று ஆண்டுகள் அங்கு தங்கி பின்னர் சோழ நாட்டிற்கு திரும்பினர். அவர்கள் வருவதற்குள் ராஜராஜன் காலமாகிவிட்டதால் ராஜேந்திர சோழனிடம் பயணத்தை பற்றி விவரித்தனர்.